அந்த தேவப்பெருமாள் திருவடி வாரத்துல இருக்கணும். அந்த தேவப்பெருமாள் கண்டருளுகின்ற ஒவ்வொரு உற்சவத்தையும் நான் சேவிக்கணும். அந்த சேவிச்சு அது மூலமாக ஒரு சந்தோஷத்தை நான் அனுபவிக்கணும். ஸ்ரீ ஜெயந்தி உற்சவம் தேவப்பெருமாள் சன்னதியில நடக்கும். அந்த ஸ்ரீ ஜெயந்தி உற்சவத்துல வரச்சு திருமஞ்சனம் ஆன பிற்பாடு சங்கு பால் சமர்ப்பிக்கிறதுன்னு ஒரு வழக்கம். இது சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறது, பாஞ்சராத்திர சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. நாமளும் திருவாராதனத்துல பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை பார்த்துமானா, அந்த உற்சவத்தை சேவிச்சுமானா அப்படியே அந்த கண்ணன் கரிகிரி மேல் நின்று அனைத்தும் காக்கின்றானேன்னு சொல்லிச்சு. அந்த மாதிரி அந்த கண்ணனே தான் தேவப்பெருமாள் தான் பக்கத்துல கண்ணனும் எழுந்தருளிருப்பு. அந்த உற்சவ மூர்த்தியாக அந்த தேவப்பெருமாளோட இருக்கிற கண்ணனும் எழுந்தருளிருப்பு. இவ ரெண்டு பேரும் ஒத்தர் தான் என்று சொல்ற. அந்த நம்பெருமாளும் பெரிய பெருமாளும் சேர்ந்து அந்த பெரிய பெருமாளே நம்பெருமாளாக எழுந்தருளி இருக்காருன்னு எப்படி பகவத் தியான சோபானத்தை Swami Desikan மங்களாசாசனம் பண்றாரோ அதே மாதிரிதான் இந்த இடத்துல கண்ணனே தான் தேவப்பெருமாளாக எழுந்தருள் இருக்கான்றது. அப்படியே அந்த திருமஞ்சனம் ஆன உடனே அந்த பெருமாள் திருவாராதனம் நடக்கும். அந்த திருவாராதனம் நடக்கச்சே அந்த சங்கத்துல பாலை வச்சுண்டு குழந்தைக்கு முட்டி போட்டுண்டு குழந்தைய மடியில விட்டுண்டு குழந்தைக்கு எப்படி பால் புகட்டுவாளோ அந்த மாதிரி முட்டி போட்டுண்டு அந்த கீழே ஒரு கூர்மாசனம் போட்டிருப்பா. அர்ச்சக சுவாமி முட்டி போட்டுண்டு அந்த பால் சங்கம் நிறைய பால் வச்சுண்டு அந்த பாலை தேவப்பெருமாளுக்கும் கண்ணனுக்கும் சமர்ப்பிப்பா. இதை சங்கு பால் சமர்ப்பிக்கிறதுன்றது ஒரு ஆச்சரியமான வழக்கம். இதை சேவிச்சோமானாக்கா நம்ம திருவாயூர்பாடியில இருந்துட்டு இருக்கிறோமா இல்ல காஞ்சிபுரத்துல இருக்குமான்றது நமக்கே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சேவை. இப்படி நாம என்னென்னலாம் நாம பிரார்த்தனை பண்றோமோ பிரார்த்தனை பண்றதெல்லாம் நாம் வணங்க தாம் வணங்க, நீ என்ன கண்ணனா பார்க்கணும்னு நினைக்கிறியாப்பா, உனக்காக நான் கண்ணனா நான் சேவை சாய்க்கிறேன்.